எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் திருநெல்வேலி ஸ்பெஷல் சொதி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் பால்லையே செய்கிறதால இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு முதல்ல கால் கப் பாசிப்பருப்பு எடுத்துக்குவோம். இதை அலசிட்டு ஒரு கப் தண்ணி சே சேர்த்து குக்கரில் ரெண்டு விசில் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு பெரிய தேங்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கீற்று போட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அடிச்சுட்டு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து திக்கான பால் எடுத்து வச்சுக்குவோம். நீங்கள் திருவிட்டு கூட தேங்காயை இந்த மாதிரி பால் எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் குழச்சி விட்டுக்குவோம். இதோட நான் ரெண்டாவது பாலும் மூணாவது பாலும் எடுத்து வச்சதை ஒன்றா சேர்த்து இந்த பருப்போடு சேர்த்துட்றேன். இதுக்கப்புறம் நம்ம காய்களை இதோடு சேர்த்து வேக வச்சுக்கலாம். முருங்கைக்காயும் கேரட்டும் உருளைக்கிழங்கும் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பீன்ஸ் வேணாலும் சேர்த்துக்கோங்க. இந்த பருப்போடையும் தேங்காய் பாலோடையும் காய் வெந்து வரதால் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாயும் இஞ்சியும் அரைச்சி இந்த குழம்புக்கு சேர்க்கணும். உங்களுக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகாயும் கொஞ்சம் இஞ்சியும் அரைச்சி இந்த குழம்புல சேர்த்துட்டேன். மிக்சி ஜார் கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நமக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நம்ம கொதிக்க விடும்போது காய் நமக்கு நல்லா வெந்துடும். இந்த அளவு நம்ம காய் வெந்து வந்ததும் நம்ம முதல் பால் சேர்த்துடலாம். முதல் பால் சேர்த்ததுக்கப்புறம் கொதி வரக்கூடாது, ஃப்ளேம் சுத்தமாக குறைச்சிருங்க. நான் உப்பு பத்தலைன்னு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நம்ம ஃப்ளேம் நம்ம சேனலில் கருவேப்பிலை தொக்கு வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். தேங்காய் எண்ணெயிலையோ அல்லது குக்கிங் ஆயில்லையோ கடுகு உளுந்து கருவேப்பிலை தாளித்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழ சாறையும் இதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நான் ஃப்ளேம் முன்னாடியே ஆஃப் பண்ணிவிட்டேன். நுரைச்சி வரும்போதே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்மளோட சுவையான சொதி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செய்து பாருங்கள். Thank you.